உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு விதி என்று சொல்றோம் இல்லையா, மாறாத விதி என்றால் என்ன? நான் அதுக்கு வீடியோ போடணும் போன்னு டைமே கிடைக்கல. மாறாத விதிக்கு ஒரு வீடியோ, மாறும் விதி அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ, மாற்றப்படும் விதி அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு புரிய வைக்கணும். மாறாத விதி என்பது ஜோதிடத்தை பற்றியோ ஜோதிட நிலையத்திற்கோ அது வர முடியாதவங்க, அல்லது ஒரு ஆலோசனை கேட்கிறதோ கேட்க முடியாது. ஒரு சம்பவம் என்பது நடந்துவிடும். இதுதான் மாறாத விதி. மாறும் விதி என்பது ஒரு 18 வயசு இருக்கும் பொழுதே, நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு 18 வயது யாருக்கு ஆனாலும் அந்த பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுவாங்க, அவங்களுக்காக இந்த பக்கம் 2 சேர் காத்திருக்கு, அவங்கள உட்கார வச்சு. ஏன்னா அந்த யூடியூப் என்று வருவதற்கு முன்பு என்ன நடந்தது, ஜோதிடம் பார்க்க வருவாங்க, ஜாதகத்தை எடுத்த உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நடந்தது உண்மைன்றுவாங்க. அல்லது ஒரு சிலர் மாறும் விதி இருக்கக்கூடியவர்கள் 18 வயசுலேயே மகனையோ மகளையோ அழைத்து கொண்டு உட்கார வைப்பாங்க. அந்த அஸ்ட்ராலஜர் உனக்கு கிரக கட்டங்கள் எல்லாம் எதிர்காலத்தில் இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும் என்று எச்சரித்து அதுக்கு நல்ல ஒரு டேக் டைவர்சன், மாற்று வழியை எடுத்து சொல்வது மாறும் விதி. மாற்றப்படும் விதி என்றால் என்ன? ஒரு நிகழ்வு வந்துட்டு சம்பவம் வந்து இந்த மாதிரி தன்னை நோக்கி வருது, வரும்பொழுது இது சரியா, இதை செய்யலாமா, இந்த தொழில் நான் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு வருது, ஆரம்பிக்கலாமா, இது ஒரு பெரிய டீலிங் ஒன்று வருது, செய்யலாமா, இந்த பெண் வந்து என்னை விரும்புகிறாள், திருமணம் செய்யலாமா, இப்படியெல்லாம் வந்து கேட்கறது தான் மாற்றப்படும் விதி. இவர்கள் எப்பொழுதுமே எந்த விஷயத்துக்கும் ஒரு அந்தரங்க ஆலோசகர்களை வைத்துக் கொள்வார்கள். வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட வந்து கேட்டு கேட்டு செய்வாங்க. இதான் மாற்றப்படும் விதி. இந்த மாற்றப்படும் விதி என்பதுதான் என்னுடைய வாடிக்கையாளர்கள் திருப்பூர்ல ரெகுலர் கஸ்டமர்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பாத்ரூமுக்கு கதவு வைக்கணும்னா கூட எப்போ வைக்கலாம்னு கேட்டு செய்கிறவங்க. ரொம்ப ரொம்ப சென்டிமெண்டான மனிதர்கள் நிறைந்த ஊர். அப்ப அவங்க வேற லட்ச ரூபா கொடுத்தாலும் வேற எங்கேயும் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. மாற்றப்படும் விதி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தனக்கு பிடித்த ஒரு குருவை செலக்ட் பண்ணி அந்த குரு காட்டிய வழியில் எப்பொழுதும் பயணிப்பார்கள். இது மூன்றுமே அவர்கள் தலையில் எழுதப்பட்டதுதான். எத்தனை யூடியூப்பில் எத்தனை ஆயிரக்கணக்கான ஜோதிடர்கள் அதில் நிகழ்ச்சிகளை பார்த்தாலும் அதை யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான தலை விதி அமைப்புகள் இருக்கிறதோ அவங்க அந்த சர்க்கிளில் போய் லாக் ஆயிடுவாங்க, ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. 2016 ஒரு வீடியோ நான் போடுறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த சப்ஜெக்டுக்கு ஒரு மாறாத விதி ஓர் ஆய்வு. இது ஒரு ஆண் ஜாதகம். என்ன மாறாத விதி நடந்தது? இவர் வந்து இவருடைய ஜாதகத்தை நான் பார்க்கும் பொழுது வயது 26 வயசு முடிஞ்சு பார்க்குறோம். 26 வயசு முடிஞ்சு 27. இவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நல்லா பாருங்க, சிம்ம லக்கணம். டேட் சொல்கிறேன், 25/3/98, 4:30 மணி, திருச்சி. சிம்ம லக்கணம். இந்த லக்கணத்தில் வந்து ராகு, 7ஆம் இடத்துல குரு, கேது, சந்திரன். அதே மாதிரி 7ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்துல புதன், சனி, சூரியன், செவ்வாய். என்னிடம் வரும்பொழுது வயது 27. தம்பி, இந்த ஜாதக அடிப்படையில் மன வாழ்க்கை என்பது ஒரு கலாட்டா கல்யாணமாக இருக்கும். திருமணம் என்பது ஒரு கலாட்டா கல்யாணம். ஆக மணவரை வரை நீங்க போறதுக்கு பல தடைகள் இருக்கும். அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பல கிரகங்கள் அதுல ஒன்றாக இணைந்து அந்த திசையும் அந்த இப்போ 7ஆம் பாவகத்தை நோக்கி நடத்தும் பொழுது திருமணத்தில் பிரச்சனைகள் வரும். இது கவனமாக பார்த்து சேர்க்கணும். நீங்கள் ஏதாவது வரன் வந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க, நான் உங்களுக்கு பொருத்தம் பார்த்து தர்றேன். அதாவது இந்த பையனுடைய லக்னாதிபதி கெட்டு போச்சு. லக்னாதிபதி 8ஆம் இடத்தில், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாவகத்தை வச்சுக்கிட்டு தானே சொல்லணும். இந்த பாவக மாற்றம் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் எதுவுமே இல்லை. எக்ஸாக்ட்லி எல்லா பிளானட்டும் ஒரே மாதிரி இருக்கு. இங்கே எப்படி இருக்கோ இது அப்படியே பாவகத்தில் இருக்கு. ஒருவேளை பாவகத்தில் ஏதாவது மாறி இருந்ததுன்னா கூட கடைசி நிமிடத்தில் சில நல்ல மாற்றங்கள் வரும். சில ஜோதிடர்களுடைய அட்வைஸ் கேட்டு இவர் வந்து திருமணம் செஞ்சிருக்கலாம். நான் கேட்டது அவருக்கு அந்த நேரத்தில் அக்கறையாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதனுடைய புத்தி குடும்பாதிபதி 2 கூடியவன் 8இல், 7 கூடியவன் 8இல், லக்னாதிபதி 8இல், 7ஆம் பாவகத்தில் கேது பிளஸ் சந்திரன், இது எல்லாமே அந்த குருவோட இணைந்து இருக்கிறதுனால கவனமாக பார்த்து செய்யணும் சாமி அப்படின்னு கேட்டதுக்கு ஆல்ரெடி மேரேஜ் முடிஞ்சது, திருமணம் நடந்து விட்டது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த ஜாதகப்படி பாரம்பரியம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பாவகம், பாரம்பரியம் அப்படிங்கிறது 5ஆம் பாவகம், அதே மாதிரி 9ஆம் பாவகம். ஆக இதெல்லாம் கெட்டிருக்கிறதுனால பாரம்பரியத்தை மீறி திருமணம் செய்திருப்பாய். இதான். எஸ் சார், மாற்று மத பெண்ணை திருமணம் செய்திருக்கிறேன், அவ்வளவுதான். இந்த மாற்று மதம் எந்த மதம் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. மாற்று மதத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து முடிந்து விட்டது. அது கலாட்டா கல்யாணம். இந்த இது இருக்கு இல்லையா, இங்கிருந்து நீ அங்க மாறணும் அல்லது அவங்க இங்க மாறணும், இந்த சண்டை போயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஜோதிட ரீதியாக விளக்கம். ஒரு ஜாதகர் குரு என்பவர் தன்னுடைய பாரம்பரியம், அவர் இது மாதிரி வேறு மொழி கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று ராகு கேது தொடர்பு பெற்று அந்த திசை குருவனுடைய திசை அவருக்கு 19 வயசுலேருந்து நடக்கும் காலத்தில் குரு வாங்கிய சாரம் ராகுனுடைய சாரம். சதய நட்சத்திரம் 4ஆம் பாவகத்துல குரு, 7இல் கேது குரு. இதுதான் இன்டர்காஸ்ட் அல்லது அதர் ரிலிஜன்ஸ் அல்லது வேறு மொழி பேசக்கூடிய சேர்க்கை. இந்த குருவனுடைய திசை நடந்ததுனால இந்த குரு என்ன செய்யறாரு? இந்த பாரம்பரியமான குரு கேதுவோட மிங்கிள் ஆகிறார். கேதுவோட இணைந்து ராகுனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார். அப்ப ராகு எங்க இருக்கிறார்? லக்னத்திலே இருக்கிறார். அப்ப லக்னம் என்பது டைவர்ட், இவர் அங்க டைவர்ட் ஆகிறார். புரியுதுங்களா? அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ரிலிஜன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு ரொம்ப மனசு வந்து பிடிச்சிருக்கு. ஏன் பிடிச்சிருக்கு? லக்னத்திலேயே ராகு, ராகு டியூன் பண்ணுது லக்னத்தை. பிடிக்கும் பொழுது ராகு கேதுனுடைய பிடியில் தசாநாதன் சிக்குகிறார். இப்ப லக்னாதிபதி எங்க இருக்கிறார்? 8ஆம் இடத்துக்கு போயாச்சு. லக்னாதிபதி 8இல். சரி, ராசியாதிபதி எங்க இருக்கிறார்? ராசியாதிபதி 8இல். சரி, குடும்பாதிபதி எங்க இருக்கிறார்? 8இல். புரியுதுங்களா? அப்புறம் அவருடைய 5ஆம் இடம் அதிபதி நம்முடைய ட்ரீம், கனவுகள், அல்லது அவருடைய எப்படி சொல்றதுன்னா தன்னுடைய பாரம்பரியம், இப்படி கூட எடுத்துக்கலாம். அது என்ன ஆயிடுச்சு? ராகு சாரம் பெற்று கேதுடன் இணைந்து கெடுகிறது. இது போன்ற அமைப்புகள் வரும்பொழுது மாறாத விதி அப்படிங்கிறவர் இவர் என்ன செய்யறாரு? அந்த காலகட்டங்கள்ல அதர் ரிலிஜன்ஸ் மாறி கன்வெர்ட்டா ஆயிடுறாரு, கன்வெர்ட்டும் ஆயிடுறாரு. அதை நியாயப்படுத்துறதுக்கு கிரகங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லிடுச்சு. இப்ப ஜோதிடரை சந்திக்கும் போது வயது என்ன? 27. சரி, ஒரு மாற்றப்படும் விதியாக இருந்திருந்தால், இதெல்லாம் ஆய்வுக்கு உட்பட்ட விஷயம், வருங்கால சோதரர்கள்லாம் இதை ஆராய்ச்சி பண்ணுங்க. ஒரு 18 வயசுல விதியை மாற்ற முடியுமா ஒரு அஸ்ட்ராலஜர்னால? நடப்பது நடந்தே தீரும். சரி, அந்த நடப்பதே நடந்தே தீரும்ல 3 விதிகள் இருக்கு. ஒன்று நடந்தே தீரணும் என்ற ஒரு விதி, இன்னொன்று நடப்பதை நாம் அறிந்து அதற்கு தக்கவாறு செயல்படக்கூடிய விதி, இன்னொன்று டேக் டைவர்சன், மாற்றப்படும் விதி. இதுதான் மாறாத விதி. அந்த சம்பவம் இவர் வந்து ஒரு 18 வயசுல ஜாதகம் பார்த்துருக்கீங்களா? இல்லைங்க, நான் பார்க்க மாட்டேன், எங்க வீட்டில் தான் போய் பார்ப்பாங்க. நீங்க எப்ப ஜாதகம் பார்க்க வர்றீங்க?
நான் இப்போதான் ஒரு 2 வருஷமா இந்த ஜாதகத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த ஏழரை நாட்டு சனி ஏழரை நாட்டு சனின்னு சொன்னாங்க யூடியூப்ல. கும்பராசிக்கு ஏழரை ஏழரைங்கும் போது அப்போதான் பார்க்க ஆரம்பிச்சு உங்கள்கிட்ட வரும்போது நீங்கள் இவ்வளவு துல்லியமாக விளக்கமாக எனக்கு நடந்த நிகழ்வுகளை அது நியாயம் சரியானது தான், இது மாறாத ஒன்று, இது இப்படித்தான் நடக்கும் என்று நீங்கள் சொன்னதை நாம், ஏன்னா முதல்ல நான் சொன்னது தம்பி திருமணத்தில் பிரச்சனைகள் வரும், கவனமாக பார்க்க வேண்டும், ஜோதிடருக்குத்தான் நிறைய வேலை, ஏன்னா வந்து கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு பார்க்கணும் உனக்கு வரன் தேடுறது அப்படிங்கும்போது இது எல்லாமே முடிஞ்சு போச்சு. சரி, இவராக அமைத்து கொண்ட அந்த வாழ்க்கை நிலைக்குமா அல்லது நாம பார்த்து கொடுத்தால் அது நிலைக்குமா? இந்த விதியை இவரால் அமைத்து கொடுக்கப்பட்ட, இவராகவே அமைத்து கொள்ளப்பட்ட வாழ்க்கை இந்த விதி. அதனால இது ஃபெயிலியர் கிடையாது. ஜென்ரலாக பார்த்தா இவர் இன்னொரு 35 வயசுக்கு அப்புறம் ஜாதகம் பார்க்க வர்றாருன்னு வைங்களேன், அப்போ பார்க்க உங்களுக்கு தாரம் 2, உனக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பலதார அமைப்பு, 7 11 ஒன்றா சேர்ந்துருக்கு. எப்படி அப்படின்னா மேரேஜ் நடந்து டைவர்ஸ் சார், எப்படி நடந்தது, பொருத்தம் பார்த்தீங்களா இல்லையா? பொருத்தம் பார்த்து தான் சார் செஞ்சோம். அப்புறம் ரெண்டாவது மனைவி தான் சார் இப்போ. இது நாமளா தேடி போய் பார்த்தது, இவராக தேடிக்கிட்டது, இது எல்லாமே அடிபட்டுரும். இவராக தேடிக்கிட்டது கன்வெர்ட் ஆகிட்டாங்க, அதுதான் உங்க வாழ்க்கைன்னு தீர்மானிச்சுட்டாங்க. நீங்கள் ரொம்ப காலத்துக்கு சேர்ந்து வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சோம். என்ன நேயர்களே, ஒரு சம்பவம் என்பது எவ்வளவு தெளிவாக அவங்களுடைய ராசி கட்டத்திலே மாறாத விதிக்கு உதாரண ஜாதகம் போகணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நம்ம அனலைஸ் பண்ணும்போது எல்லாமே சரியாக இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு வருங்கால ஜோதிடர்கள் வருங்கால சந்ததிகளை வளமாக வாழ வைப்பதற்கு இந்த மாறாத விதி என்ற ஒரு ஜாதகம் உதாரணம். இன்கேஸ் உங்களுடைய கண்களில் இது போன்ற கிரக அமைப்புகள் இருந்து ஒரு 18 வயதில் மாறும் விதியாக இருந்து உங்களிடம் வந்து பார்த்தால் நீங்கள் இது போன்ற சம்பவங்கள் நடக்கலாம் என்று எடுத்து கூறி அவர்களை நல்வழிப்படுத்தலாமே என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.